செக்ஸ் சம்பந்தமா, காமம் சம்பந்தமா யாருக்கு தெரியும்? இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு கையில் மொபைல் ஃபோன், மொபைல் ஃபோனில் அந்த அதுக்கு தகுந்தாப்புல வெப்சைட் இருக்குது, என்னென்னமோ இதெல்லாம் இருக்குது, அதில் பார்க்குறாங்க. இதுக்கு முன்னாடி 10-15 வருஷத்துக்கு முன்னாடி டிவிடி பிளேயரு, சிடி பிளேயரு அதை போட்டு பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதுக்கு முன்னாடி ஒரு கதை புக்கு இல்லையா, செக்ஸ் பட புக்கு, அதில் வந்து ஒரு படம் இருக்கும், அதில் கதை போட்டிருப்பாங்க, அந்த கதையை பார்த்து படித்து இது உணர்ச்சி வசப்பட்டுக்குவாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு ஊர்ல அந்த 4-5 பெருசு கலட்டு கட்டையெல்லாம் உட்காந்து திண்ணையில உட்காந்து பேசிட்டு இருக்கும். அதை தெரிஞ்சும் தெரியாம ஒளிவு மறைவா அந்த இளவட்ட பசங்க கேள்வி காதால கேட்பாங்க, கேள்விப்பட்டுக்குவாங்க. அதுக்கு முன்னாடி கோயில் குளத்துல அந்த சிலையை வடிச்சிருப்பாங்க இல்லையா சிற்பத்துல, அதை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டாங்க. அப்ப கோயில் குளத்துல எதுக்கு அந்த சிற்பங்கள்ல வந்து அந்த நிர்வாணமா வந்து சிலை ஏன் செதுக்குறாங்க அப்படின்னா, ஒரு பெண்ணுக்கு விவரத்தை சொல்லி புரிய வைக்கவும் முடியாது, ஒரு ஆணுக்கு இன்னொரு ஆண் சொல்லி புரிய வைக்க முடியாது. அப்பா போய் மகன்கிட்ட என்ன வேணாலும் பாடம் படிக்கலாம், செக்ஸ் பாடம் படிக்க முடியுமா? சரியா? அம்மா மகளுக்கு சொல்லிக் கொடுக்கறத சொல்லிக் கொடுக்கலாம், சமையல் சொல்லிக் கொடுக்கலாம், துவைக்கிறத சொல்லிக் கொடுக்கலாம், என்ன வேணாலும் சொல்லிக் கொடுக்கலாம். இதை பத்தி சொல்லிக் கொடுக்க முடியுமா? ஃப்ரெண்டு போய் சொல்லிக் கொடுக்க முடியுமா? யாரும் சொல்லிக் கொடுக்க முடியாது. அப்ப சொல்லிக் கொடுக்காம தெரிஞ்சுக்கிறோடைய விஷயம் எப்படி மக்களுக்கு பூத்த முடியும்? அப்ப கோயில் சிற்பங்கள்ல அந்த நிர்வாண சிலைகளை வச்சாங்க. அந்த நிர்வாண சிலைகளை வித்தியாசமான வித்தியாசமான முறையில வந்து செக்ஸ் இப்படி எல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சிலைகள்லாம் வச்சாங்க. அப்ப அதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்காக தான் உண்மையிலேயே சிலைகள்லாம் வச்சாங்க. இல்லைன்னா ஒரு ஒரு புனிதமான ஒரு ஸ்தலத்துல போய் அப்படி வைக்கணுங்கிற அவசியமே கிடையாது இல்லையா? மக்களுக்கு அறிவு வரணும். ஆயக்கலைகள் 64ல காமம், அதாவது செக்ஸுங்கிறது ஒண்ணு, சரியா? அதுல கில்லாடியா இருக்கிறவன் உங்க குடும்பத்துல பிரச்சனை வராது. அதுல எவன் கில்லாடியா இருக்கிறான்னா அவன் குடும்பத்துல சண்டையே வராது சார். அவன் பொண்டாட்டியை தூக்கி போட்டு நடு ரோட்டை மிதி மிதி மிதிச்சாலும் அசிங்கத்தை பத்தியும் கவலைப்பட மாட்டான், அவமானத்தை பத்தியும் கவலைப்பட மாட்டான், என்ன நடு ரோட்ல வச்சு வெளுத்துட்டானுங்கிற ஒரு கவலையும் கிடையாது. என்ன மிதி வாங்கினாலும் டைவர்ஸை நோக்கி போகவே மாட்டான். புரிஞ்சுதா? தாம்பத்தியத்துல கில்லாடியா இருக்கிற ஒரு ஆணை விட்டு அவன் மனைவி எக்காரணத்தை கொண்டு போக மாட்டான். அப்படி இல்லாம கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வீக்காரவனுடைய வாழ்க்கையில தான் டைவர்ஸ் வருது. சரியா? அப்ப அது ஒரு காரணம். ரைட். வேற என்ன பேசணும்? அப்ப நம்ம படிக்க வேண்டிய விஷயத்துல ஜோதிடத்துல